திருமால் பெருமைக்கு நிகரேது உந்தன் திருவடி நிழலுக்கு இணையது பெருமானே உந்தன் திருநாமம் பத்து பெயர்களில் விளங்கும் அவதாரம் திருமால் பெருமைக்கு நிகரேது உந்தன் திருவடி நிழலுக்கு இணைது பெருமானே உந்தன் திருநாமம் பத்து பெயர்களில் விளங்கும் அவதாரம் கடல் வேர்ந்த சதுர்வேதம் தம்மை காப்பதற்கே கொண்ட அவதாரம் அச்ச அவதாரம் அசுரர்கள் கொடுமைக்கு முடிவாகும் எங்கள் அச்சுதனே உந்தன் அவதாரம் கூர்ம அவதாரம் பூமியை காத்திட ஒரு காலம் நீ உனைந்தது மற்றொரு அவதாரம் ராக அவதாரம் என்னும் திருநாமம் நிலை நாட்டிட இன்னும் ஒரு அவதாரம் நரசிம்ம அவதாரம் மாபளி சீரம் தன்னில் கால் வைத்து இந்த மண்ணும் விண்ணும் அலந்த அவதாரம் வாமன அவதாரம் தைதந்தை சொல்லே உயர்வேதம் என்று சாற்றியதும் ஒரு அவதாரம் பரசுராம அவதாரம் ஒருவனுக்கு உலகில் ஒரு தாரம் என்னும் உயர்வினை காட்டிய அவதாரம் ராம அவதாரம் ரகுகுலம் கொண்டது ஒரு ராமன் பின்பு அது குலம் கண்டது பலராமன் பலராமன் அரசு முறை வழி நெறி நீ அடைந்தது மற்றொரு அவதாரம் கண்ணன் அவதாரம் விதி நடந்ததென மதி முடிந்ததென வினையின் பயனை உருவாக நிலை மறந்தவரும் நெறி இழந்தவரும் உணரும் வண்ணம் தெளிவாக இன்னல் ஒளித்து பொவி நீ எடுக்க வேண்டும் ஒரு அவதாரம் கல்கி அவதாரம் திருமால் பெருமைக்கு நிகரேது திருவடி நிழலுக்கு பெருமானே உந்தன் திருநாமம் பத்து பெயர்களில் விளங்கும் அவதாரம் திருமால் பெருமைக்கு நிகரேது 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 பச்சை மாமலை போல் மேனி பவழவாய் கமலச்செங்கன் அச்சுதா அமரே ஆயுர்த்தம் கொழுந்தே என்னும் இச்சுவை தவிர யான் போய் இந்திர லோகம் ஆளும் அச்சுவை பெரிதும் வேண்டேன் அரங்கமான குருளானே அரங்கமான கருளானே பெருமாள் திருடி சரணம்